ரெண்டாயிரத்தி பத்து மன முத்துக்குமாருடைய ஜோதியை வந்து கன்னியாகுமரியில வந்து கொடுத்து விட எங்க ஐயா நல்லகண்ணு பெறாரு நிகழ்ச்சி. ஆஹ் கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா சத்தியமா சொல்றேன், ஒரு ஆள் கிடையாது. ஏன்னா அந்த கடை வச்சிருக்க புறாமே மலையாளி, நாங்க நாலு பேர் தான் நிக்கிறோம், யாருமே இல்லை. ஆனா அந்த அண்ணன் வந்து ஒன்றரை மணி நேரம் பேசினார். ஏன்னா தேவை இருந்தது. அதனால நான் அது வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் கூடுறான். அப்போ என்னன்னா தேவை இருந்தது. சில திரைய சினிமா தான் அசாத்தியமானது. அதாவது நீங்கெல்லாம் வந்து அது காமெடியை நினைக்கிறதெல்லாம் சாத்தியப்படுத்துறதா சினிமா. இப்போ ஒண்ணும் இல்லை, நம்ம இப்ப யோகேஷ் கனகராஜ் படம்லாம் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அந்த பக்கம் நாலு பேர் கத்தி எடுத்து குத்திருப்பான், இந்த பக்கம் கடப்பாறை எடுத்து குத்திருப்பான். ஆனா அந்த பக்கம் ஒருத்தன் பார்த்து அதுக்கப்புறமா துப்பாக்கி எடுத்து சுட்டுருப்பான். ஆனாலும் அதுக்கு அப்புறம் தாண்டி போயிட்டு நின்று பீரங்கி எடுத்து சுடுவாப்புல. ஏன்னா அந்த அங்க வந்து தேவை இருக்கும். ஏன்னா அந்த ட்ரக்ஸ் மாஃபியா இருப்பான்ல, அவனை அடிக்கணும்னு. ஆனா அவருக்கு கற்பனை கெட்டாத விஷயம் தான். ஆனா அவனை கொல்லணுமா எதிரியே அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஏன்னா அதுக்கப்புறம் அதே மாதிரி அவர் ஒரு இந்த கத்தி படத்தெல்லாம் பார்த்திருப்பாரு. அதெல்லாம் சாத்தியமே இருக்காது. ஒரு லாரியில போட்டு அவ்வளோ அது உயிரோட போனாலே நம்ம அவ்வளோ தூரம் பயணிக்க முடியாது. லாரியில போட்டு அத்தனை ஆபீசர்ல போட்டு கொண்டு போகல. ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா போய் ஆகணும், ஸ்டேஷன்ல போய் அங்க ஐயா வாங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க பாப்பா, அவனுக்கு அங்க தேவை இருந்தது. அதே அதே மாதிரி அவர் ஒரு மகா அங்க இருந்து எங்க அப்பா வருவார் எங்க அப்பா வருவாருன்னு தேடிட்டு இருக்கோம். இப்படி ஒரு தேவை இருக்கும்போது சா சாத்தியப்படாதெல்லாம் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு ஒரு தோணும். அதுதான் அண்ணா செஞ்சாப்புல. என்ன நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்க பத்திரிகையாளர் தானே, ஒண்ணு நான் சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் எம்ஜிஆரோட படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஹீரோனி குளத்துல குளிச்சுட்டு இருப்பாப்புல. குளிச்சுட்டு இருக்கும்போது கேமரா சுத்தி காட்டிடுவா, காடா இருக்கும், யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா வில்லன் வந்து அவரை வந்து அந்த அம்மாவை கெடுக்கிறது ஆரம்பிச்சோடனே எங்க இருக்கும்னு தெரியாது, விழுது ஆலமரத்தை விழுத்து பிடிச்சு நேரே வந்து காப்பாத்துவாரு. ஏன்னா அப்போ உடனே மக்கள் அதை கேட்கல. அது வந்து ஏன் கேட்கலன்னா அது அங்க தேவைப்பட்டது. அதே மாதிரிதான் இந்த எங்க இந்த கத்தி சண்டை எம்ஜிஆர் சத்தி சண்டை போடும்போது திரையில கத்தி வந்து கீழே வந்துரு, வில்லங்க போகும்போது எம்ஜிஆர் கையில இருந்து கத்தி கீழே வந்துருது. உடனே இங்க இருந்து தரையில இருந்து ஒருத்தன் கத்தி தூக்கி போட்டிருக்கான். இது நகைச்சுவையா தெரியும். ஆனா அங்க என்ன இருந்தது, அவங்க அவனுக்கு தேவைப்படுது, அவனு இவனால நான் செய்ய முடியும்னு நம்ம அவன் கத்தி எடுத்து போடுறான். ஆனா அதுக்கப்புறம் நிறைய பேர் சினிமா போகும்போது நான் கத்தியை கொண்டு போறான்னு சொல்லிட்டேன். ஏன்னா எம்ஜிஆர் கையில இருந்து இந்த படம் இல்லை, எந்த படத்துல போனாலும் கத்தி கீழே வந்து நான் கத்தி கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா அந்த கத்திங்கிறது என்னன்னா அவன் தன் பாதுகாப்புக்கு வச்சது. அவன் தன் பாதுகாப்புக்கு வச்ச கத்திய அவன் எடுத்து எம்ஜிஆர் அவங்க வீசுறான் திரையா இருந்தாலும். அதே மாதிரி அந்த நானும் அந்த கத்தி எடுத்து வீசின யாருக்காகனா சீமானனுக்காக. எல்லாரும் சுத்தி இருக்கவங்க சொல்லுவான், என்னடா கேவலம் கிணத்தனமா இருக்குது, அவன் பேசுறதெல்லாம் வந்து நம்புற மாதிரியா இருக்குது, இதெல்லாம் சாத்தியமாடா பண்ணும், இதெல்லாம் ஆகுமாடா, இதெல்லாம் நடக்குமாடா அப்படின்னு பேசுவான். ஆனா நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், இங்க ஒண்ணு தேவை இருக்குது, இங்க தமிழ் தேசியம் ஒண்ணு தேவை இருக்குது, அதுக்கு தான் வேற எவனுமே இல்ல, சீமான் தான் இருக்கிறாப்ல, சீமான் தான் இருக்காப்ல நான் எல்லாத்தையும் சொல்லுவேன். யாருமே அப்பெல்லாம் கேட்கல. அதாவது இப்பவும் சொல்றான், நிறைய அரசியல்வாதிலாம் சொல்றான், இல்ல என்னடா இது எப்படி பேசிட்டே இருக்காப்ல, எப்படி பேசிட்டே இருக்காப்ல. ஆனா மக்களுக்கு தெரியுது இவன் தேவை அப்படின்னு. அதனாலதான் இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் வாக்கு வாங்கினாப்ல.
ஆஹ் அண்ணன் அதே மாதிரி இப்போ இன்னும் அண்ணா இன்னொரு நான் என் படத்துல அதான் பேசியிருக்கேன். ஏன்னா படத்துலன்னா கடைசி அங்கதான் கொண்டு வரேன். இன்னொரு நாற்பது லட்சம் வாக்கு இருக்குது. அது எங்கன்னா அந்த வாக்கு ஏன் வராம இருக்குன்னா மக்கள் அந்த நாற்பது லட்சம் பேர் போறதுக்கு இருக்கான். அவனை வந்து யார் தடுத்துட்டு இருக்கான்னா, ஆஹ் அது நான் அந்த ஒரு சபை ஆஹ் அப்படின்னு சபையில இருந்து ஐயா அவனை போட்டுறக்கூடாது, அவன் போட்டுறாங்க, பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும்பா. அதே மாதிரி ஜமாத்துல இருந்து போட்டீங்கன்னா பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும் சொல்லி அந்த நாற்பது லட்சம் வாக்கை இவனுக்கு விடாம வச்சுட்டு இருக்காங்க, தடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த அண்ணன் ஒரு நாள் தாங்க இந்த இந்த ரெண்டு வித விஷயம், இஸ்லாமியர்கள் என்ன சொந்தம், இஸ்லாமியர்கள் என் தன்னை என் தம்பி அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தான். மற்ற கட்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிறுபான்மை பிரிவுன்னு வச்சிருப்பான். இவன் தான் சொன்னா பெரும்பான்மை, அவன் பெரும்பான்மை தமிழன் சொன்ன ஒரே ஆள் அவர் தான். அதே மாதிரி சாதிகள்ல பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலுமே தலித்து பிரிவு, அந்த பிரிவு, இந்த பிரிவுன்னு இருக்கும். அண்ணன் சத்தியமா தான் நானே போய் கத்துக்கிட்டதும் இது பண்ண என்னன்னா அங்க எந்த சாதியா தான் சரி, அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பன் தான். நான் தமிழர்ல மட்டும்தான் அது, வேற எந்த கட்சியிலும் கிடையாது. சோ இங்க என்ன இருக்குது தேவைப்படுது தேவைப்படுது இந்த மாதிரி விஷயங்களை வேற எவனும் செய்ய முடியாது. உலகத்துல எங்க யாருமே செய்யல. அப்ப அந்த தேவைப்படுறதுனால ஒருத்தன் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்கிறத விட்டுட்டு அவன் என்னன்னா அவன் சீமான் செய்யற பேசுற அரசியல் எவனும் பேச மாட்டான். எவனும் பேசாம அவனுக்கு குறை சொல்றவன் சொல்றான், மெத்தாலும் சொல்லலாம், குறை சொல்றவன்லாம் வேற என்னதான் கிடைக்கும்னு பார்த்து ஒரு மற்ற விஷயங்கள்லாம் பேசு அவரை வந்து வீழ்த்த நினைக்கிறது. ஆனா வீழ்த்த முடியாது. ஏன் தெரியுமா? அவன் பிடிச்சிட்டு இருக்க ஒரு சங்க பிடிச்சிட்டு இருக்க சங்க பிடிச்சிட்டு இருக்க அவனை யார எதிரியை அப்படி சங்க பிடிச்சிட்டு இருக்கா அவங்கள மாத்தி மாத்தி அவங்கள வந்து வீழ்த்த நினைக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணா அந்த நான் ஒரு கதையோட முடிச்சிடுறேன். ஏன்னா அந்த நாற்பது லட்சம் வேற அந்த வாக்குகள் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்றேன்னா, எங்க ஊர்ல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆறு மணிக்கு மேல வெளியே ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, ஆறு மணிக்கு மேல வெளியே வராதீங்க, ரெண்டு கண்ணை வந்துருவான், ரெண்டு கண்ணை வந்து பிடிச்சிட்டு போயிருவான், ரெண்டு கண்ணை வந்து பிடிச்சிட்டு போயிருவான்னு. சரி, அந்த ரெண்டு கண்ணை எங்க இருந்து வரான்னா மூணு கண்ணை இருந்து வரா அப்படிம்பா. நாங்களும் பார்த்துட்டு சின்ன வயசுல பயந்துகிட்டே இருந்தோம். ஊருக்காரங்க யாரும் ஒரு விட்டு ஆறு மணிக்கு மேல வர மாட்டாங்க. ஆனாலும் அந்த ஊர்ல திருட்டு போயிட்டு இருந்தாங்க, கலாண்டு இருந்தாங்க. யாரா வர யாரா கண்டுபிடிக்கல. பார்த்தா கடைசியில பார்த்தா இந்த எவன் ரெண்டு கண்ணு வருவான், எவன் மூணு கண்ணு வரான்னு எவன் சொன்னானோ அவன் தான் திருடி இருக்கான். அதே மாதிரி இங்க பிஜேபி வந்து பிஜேபி வந்து மட்டும் இங்க திருடிட்டு இருக்காங்க. இந்த நான் அரசு ரெண்டு கண்ணா நம்ம யோசிக்கல. ஏன்னா எல்லா மனுஷனும் ரெண்டு கண்ணு தானே இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கல. இந்த மூணு கண்ணு பார்த்தா மூணு கண்ணு ஒரு பாலம் இருக்குது ஊர்ல, அந்த மூணு கண்ணு பாலத்துல இருந்து வரான்னு சொல்லிட்டு இவன் எங்களை ஏமாத்தி விட்டுட்டான். அது மாதிரி ஏமாத்தி அந்த அண்ணன் சீமானுக்கு இந்த நாற்பது லட்சம் வாக்கு விழாம அவங்க பார்த்துட்டு பயங்காட்டிட்டு இருக்காங்க. ஆனா அதனால எவ்வளவு பெரிய இழப்புன்னா இங்க எல்லாத்தையும் நம்ம இழந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த நம்ம இந்த படத்துல. அதுக்குதான் இந்த நாற்பது லட்சம் பேருக்கான கதை தான் இந்த படம். இந்த நாற்பது லட்சத்துக்கும் இந்த அண்ணனுக்கு வரணும். அதுதான் அதுக்காண்டி நான் அது அரசியல் படம் கிடையாது. படத்துல நான் எங்கேயுமே அரசியல் பேசல. ஆனா நான் என் மண் மண் சார்ந்த அடையாளம், காதல் எல்லாம் பேசியிருக்கேன். ஒரு பாத்திமா, ஒரு பரமசிவங்கிற பாத்திமா, அந்த பாத்திமாங்கிற பொண்ணு பாவம் ஒரு பெண் இல்லையா, பெண், அந்த பெண் நினைக்கிறா நான் என் ஊர்லயே அடையாளத்தோட வாழணும், நான் பிறந்த ஊர்ல வாழணும்னு ஆசைப்படுறேன். கடைசியில அவரை அவரோட ஆசை நிறைவேறாம போயிருது. இதுக்கு காரணமா இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அந்த அடையாளங்களை இழந்து போன அந்த மதங்களும் அது மதத்தை வச்சு நடக்கிற அரசியல்களும் தான் இருக்குது. அந்த அரசியல்களை நம்ம இதுல பேசல. அந்த காதலையும் அந்த பேய் ஹாரர் மூவியா சொல்லியிருக்கிறோம். ஏன்னா நான் நிறைய பேசுறத அண்ணா சினிமா பத்தி பேசணும், நான் அரசியல் பேசணும் நல்லா நினைக்கிறேன். அதனால இதோட என்ன முடித்துக் கொள்கிறேன். இந்த படம் உறுதியா நான் நம்புறேன். திரையில இப்ப நான் இவ்வளவு பேசுறதுனால எனக்கு திரை கிடைக்காம போக கூட பிரச்சனை கூட இருக்கலாம். அது அந்த பயம் எனக்கு இருக்குது. ஆனா நான் பயப்படல. ஏன்னா நான் வந்து எனக்கு கூட அண்ணன் சீமான் இருக்காப்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் நான் எனக்கு வந்து தமிழ் குடிமகன்ல எனக்கு திரை கிடைக்காம, தேட்டர் கிடைக்காம எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அப்போ அண்ணனோட சின்ன அண்ணன் பின்னா சண்டை இருக்கும், எல்லாமே இருக்கும் இல்லையா, அதில் விலகி இருந்த அந்த நேரம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, அண்ணன் இருக்கிறாப்புல. ஏறி அடியா ஏன்னா சீமான் மாதிரி ஒரு ஆள் ஒன்று நம்பிக்கை கொடுக்க எவனுமே கிடையாது உலகத்துல. எதுனாலும் சரி இறங்கி அடிறா அப்படின்னு நம்பிக்கை உங்களுக்கு தேவை என்னது? இப்ப நம்ம ஒரு மருத்துவமனைக்கு போறீங்க, டாக்டர் மருந்து கொடுக்கறனால என்ன சொல்லுவான், இது சாப்பிடுங்க சரியாயிருன்னு சொல்லுவான்ல. அது சரியாகட்டா சரியாகட்டும் சரியாகணும் அந்த வார்த்தை சொன்ன உடனே அவனுக்கு பாதி நோய் போயிடும். அது மாதிரி தான் இறங்கி ஆடுறா எல்லாம் சரியாகும். ஏன்னா எனக்கு முதல் முதல்ல சொன்னது ஆஹ் ஏதாவது பெருமை நம்ம பேசினா, டேய் நம்மளை பத்தி நாமளே பெருமை பேசலாம், எந்த நாயகனமா சொல்லுவான் அப்படிம்பாரு. அது மாதிரி நாம எல்லாத்துக்கும் பெருமை சொல்லலாம். நம்ம பெருமையா சொல்லாம அடுத்தவங்க எல்லாரும் பெருமையா பெருமையா சொல்லிட்டு இருப்போம். அது வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மையான ஒரு விஷயம். அதனால மத்தவங்களை பெருமையா சொன்னோன்னே அப்ப நம்ம தலைமைக்கு தகுதி இல்லாத ஆளு அப்படின்னு மத்தவங்க பெருமை பேசினா அவன் தலைமைக்கு வந்துருவான். இது எல்லா இடத்துலயுமே, நம்ம வீட்லயும் சரி எல்லா இடத்துலயுமே சரி, நீங்க நமக்கு நமக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குது, எவ்வளவு அறிவு இருக்குங்கிறது நம்ம வந்து ஆஹ் நிரூபிச்சுட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம காணாம போயிட கூட வாய்ப்பு இருக்குது. அதான் நடந்துட்டு இருக்கு உலகத்துல. ஆஹ் உறுதியாக இந்த படம் வெல்லும். வெற்றியை வெல்ற நிகழ்ச்சியில ஒரு சக்சஸ் மீட்ல நான் உங்களை எல்லாரும் பத்திரிகையாளர் உறுதியா சந்திப்பேங்கிற அசாத்திய நம்பிக்கை சீமான் மேல மாறி அவர் மேல அவரை துணையா வச்சு சொல்றேன். ஏன்னா சாத்தியப்படலாம், சாத்தியப்பட்டு எல்லாம் சீமான். அதனால நானும் சொல்றேன், உறுதியாக அந்த படம் வெல்லும். அதை நீங்கள் எல்லாரும் என்னை சக்சஸ் மீட்ல சொல்லுவீர்கள். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. Seeman sir பேசுறதுக்கு முன்னாடி இசை வெளியீடு பண்ணிடலாம் அப்படிங்கிறது டீமுடைய கோரிக்கையாக இருக்கு. சார் நிறைய விஷயங்கள் பேசிருக்கோம், அதனால ஒட்டுமொத்த குழுவும்.